Very good.
தம்பி, நீங்க இந்த எக்ஸசைஸ் பண்றதெல்லாம் காலையில வீட்டுல பண்ணுங்க. இங்க வந்து நின்னுக்கிட்டு கையையும் காலையும் மேல மேல தூக்கி நிக்காதீங்க.
அவங்க உட்கார்ந்துருக்க தோரணை பாரு, தோரணை பாரு.
சரியா?
டேய், நீங்க அதை ஆட்டங்க, ஆட்டாத.
என்னையா பேசுற?
சரி, இருக்கட்டும் இருக்கட்டும்.
சும்மா கையை அடக்க உடக்கமா ஒரு இடத்துல வச்சு.
இருக்கட்டும்.
எங்க பக்கெட்டு மீச கூட வீச்சருவா மாதிரி இருக்கு.
அடுத்து சரி, அப்படியா?
உங்க பக்கெட்டு எப்படி இருக்கு? கருக்கருவா மாதிரி இருக்குமா?
இந்த பாப்பா இருங்க. அடுத்து எங்க களத்துல இருந்து ஒரு ஆளா இருக்கிறான்.
இருக்குங்க.
நான் ஆசை வச்சு காத்திருக்கேன் கொஞ்ச நாளா நானும். ஆசை வச்ச நாள் முதலாய மனச காணும்.
கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லுங்க.
நான் ஆசை வச்ச நாள் முதலாய மனச காணும். நான் ஆசை வச்சு காத்திருக்கேன் கொஞ்ச நாளா நானும். நான் ஆசை வச்சு காத்திருக்கேன் கொஞ்ச நாளா நானும். நான் ஆசை வச்ச நாள் முதலாய மனச காணும். நான் ஆசை வச்ச நாள் முதலாய மனச காணும். நான் ஆசை வச்சேன், நான் ஆசை வச்சு காத்திருக்கேன் கொஞ்ச நாளா நானும். நான் ஆசை வச்சு காத்திருக்கேன் கொஞ்ச நாளா நானும். நான் ஆசை வச்ச நாள் முதலாய மனச காணும். நான் ஆசை வச்ச நாள் முதலாய மனச காணும். நான் ஆசை வச்சு காத்திருக்கேன் கொஞ்ச நாளா நானும். நான் ஆசை வச்சு காத்திருக்கேன் கொஞ்ச நாளா நான். நான் ஆசை வச்ச நாள் முதலா என் மனச காணும். நான் ஆசை வச்ச நாள் முதலா என் மனச காணும். நான் ஆசை வச்சேன், நான் ஆசை வச்சு காத்திருக்கேன் கொஞ்ச நாளா நானும். நான் ஆசை வச்சு காத்திருக்கேன் கொஞ்ச நாளா நான். நான் ஆசை வச்ச நாள் முதலா என் மனச காணும். நான் ஆசை வச்ச நாள் முதலா என் மனச காணும். ஆமா. ஏ ஏ கடவீதி பக்கம் வந்தா கண்ணில் சாட காட்டுற, கட்டழகி நெஞ்சுக்குள்ள கால தீய முட்டுற. கடவீதி பக்கம் வந்தா கண்ணில் சாட காட்டுற, கட்டழகி நெஞ்சுக்குள்ள கால தீய முட்டுற. ஒத்த கண்ணசி முட்டுற, முத்தம் கேட்ட மிரட்டுற. ஒத்த கண்ணசி முட்டுற, முத்தம் கேட்ட மிரட்டுற. அத்த மக என் மனச அலைய விட்டு பாக்குற. அத்த மக என் மனச அலைய விட்டு பாக்குற. நான் ஆசை வச்சு காத்திருக்கேன் கொஞ்ச நாளா நான். நான் ஆசை வச்சு காத்திருக்கேன் கொஞ்ச நாளா நானும். என் ஆசைப்படி மாமா உன்னை கட்டிக்கிட வேணும். என் ஆசைப்படி மாமா உன்னை கட்டிக்கிட வேணும். என் ஆசைப்படி மாமா உன்னை கட்டிக்கிட வேணும். என் ஆசைப்படி மாமா உன்னை கட்டிக்கிட வேணும்.
பக்கத்துல இருக்கிறவங்களோட இங்க ஹைலைட் யாருன்னு பாத்தீங்களா இல்லையா? மாமா உன்னை கட்டிக்க வேணும்னு இங்க தாங்க பாக்குது. என்னங்க நீங்க ஆ? பட்டணம் தான் பெஸ்ட்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
முதல்ல மைக் ஆன் பண்ணணும்.
அதுக்கப்புறம் தான் பேச முடியும்.
சரி, அதுக்கு என்ன டிவியில் போட்டுருவோமா?
நீங்க எந்த தொலைக்காட்சி அதை விட பெரிய டிவி இளையா டிவி.
தம்பி, இளையா டிவில தான் வரும்.
ஏங்க, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். அவர் எனக்கு முறையில மாமா வேணும், அதனால மாமான்னு பாடினேன், அவ்வளவுதான்.
அப்ப வரையில?
வேற ஒண்ணும் இல்லைங்க.
ஏங்க, கட்டிக்கிறதுன்னு நல்லா பார்த்து சொல்றியா? அப்புறம் முறையில வேணும், அப்புறம் நுரையில வேணும்னு ஏதாச்சும்.
அவர் தானங்க ஃபர்ஸ்ட் எந்திரிச்சு வந்தாரு. அவர் தானங்க ஃபர்ஸ்ட் எந்திரிச்சு வந்தாரு.
எனக்கு பேண்ட் கொஞ்சம் லூசா இருந்துச்சு, எந்திரிச்சு
எந்திரிச்சு சரி பண்ணோம்.
பேண்ட் மட்டும் லூசு இல்ல.
அடிச்சுக்கங்க தலைவா.
நான் சொல்ல டீமே லூசா தான் இருக்கு.
உங்களை மாதிரி ஆளே லூஸ் இல்லை நாங்க. ஏய், தேவையில்லாம பேசக்கூடாது.
சரி சரி, இப்ப வந்து இப்ப அவங்க வந்து இப்ப நறுக்குன்னு கொடுத்துட்டாங்க.
நம்மள ஒரு நடுக்குள்ள கொடுத்துருவோமா?
போடுங்கண்ணே.
கொடுங்க.
இப்ப பட்டணம்.
கொடுங்க தம்பி.
பட்டணம்ண்ணே.
பட்டணத்துல ஒண்ணு அமுக்குங்க, அவர் மட்டும் ரெண்டு அமுக்க சொன்னாப்புல.
அடுத்து.
தை மாதம் பிறந்திருச்சு, ஊரெல்லாம் கூடிருச்சு, வீதியெல்லாம் தோரணங்கள் பாரு, தை பொங்கலோ பொங்கல்னு பாடு, நம்ம உழவனுக்கு மதிப்பளிக்கும் நாளு.
தை பொங்கலோ பொங்கல்.